ஓம் சாய்ராம். காணாமல் போன மனிதர் அல்லது காணாமல் போன ஒரு பொருள், நகை, இந்த மாதிரி இதை மீட்டெடுக்கக்கூடிய நல்ல ஒரு சாய் பரிகாரம். ஒருத்தர் இப்ப வீட்டுல காணாம போயிட்டாங்க, எங்கேயோ போயிட்டாங்க, அவங்க கொண்டு வந்து கொடுப்பாரு. அல்லது ஏதோ ஒரு பொருள் காணாம போச்சு, அப்ப என்ன பண்றது? ரொம்ப சிரமம் இல்லையா? அந்த வருத்தத்தை சொல்ல முடியாது. டெய்லி அந்த மாதிரி ஃபோன் பண்றாங்க. அன்பான ஒருத்தர் காணாம போனாலோ அல்லது முக்கியமான ஒரு பொருள், பணம், நகை, டாக்குமெண்ட் இதெல்லாம் தொலைஞ்சு போச்சுன்னா மனசு ரொம்ப கலங்கிடும், அந்த வேலை நடக்காது. அந்த நேரத்துல சாய்பாபாவை முழு நம்பிக்கையோட வேண்டிக்கிட்டா ஒரு 11 ரூபாய் நான் போடுறேன் அப்படின்ற ஒரு மஞ்சள் துணியில போட்டு வெள்ளை துணி எடுத்து மஞ்சள் நினைச்சு அதை கட்டிக்கிட்டு ஒரு மந்திரம் சொல்லி பாபா முன்னாடி வச்சு சொல்லுங்க, கண்டிப்பா காணாம போன சொல்லி காணாம போன நபர் திரும்ப வருவார். அதுக்கு சாய் ஸ்மரணம் தினமும் ஓம் சாய்ராம் அப்படின்னு சொல்லி 108 முறை ஜெபிக்கணும். அப்புறம் கற்பூர தீபம், அந்த தூப தீபம் ஏற்றி சாய்பாபா அந்த படிபத்துக்கு முன்னாடி ஏற்றி வணங்கணும். கற்பூரம் ஏற்றி இந்த காணாமல் போனதை மீண்டும் மீட்டெடுக்க பிரார்த்தனை பண்ணணும். அப்புறம் சாய் சச்சரித்திர பாராயணம் 11வது சாப்டர், 27வது சாப்டர் அல்லது 51வது சாப்டர் அத்தியாயத்தை தொடர்ந்து 9 நாட்களுக்கு தொடர்ந்து அதே சாப்டரை வாசிச்சுட்டு வாங்க. அப்புறம் அன்னதானம் நம்ம சொல்றது குறைஞ்சது ஒருத்தருக்காவது, ஒரே ஒருத்தருக்காவது பசியா இருக்கு உணவு கொடுக்கணும் டெய்லி. அப்ப தொலைந்ததை மீட்டு தரணும் அப்படின்னு அந்த மனுஷன் நினைச்சுக்கிட்டு கொடுங்க அதை. அப்புறம் மந்திர ஜப நீர், ஒரு மந்திரம் தரேன், அந்த மந்திரத்தை 21 முறை ஜெபித்து அந்த அந்த பாத்திரத்துல இருக்கிற மந்திரத்து மேல ஜெபிச்சு ஊதிட்டு அதை அந்த ஜப அந்த அந்த காணாமல் போறதை நினைச்சிட்டு ஊதிட்டு வீட்டுல தெளிச்சீங்கன்னா கண்டிப்பா சீக்கிரமா கிடைக்கும். இப்ப நான் அந்த மந்திரத்தை சொல்றேன். அந்த மந்திரத்தை தமிழ்லையும் தரேன், ஆங்கிலத்திலையும் தரேன். அதை படிச்சு சக்சஸ்ஃபுல்லா இருங்க. ஓம் ஸ்ரீ சாய் மார்கதர்சகாய நமக. ஓம் ஸ்ரீ சாய் நஷ்டவஸ்து பிராப்தி தாயக நமக. ஓம் ஸ்ரீ சாய் சித்த சாந்தி பிரதாய நமக. ஓம் ஸ்ரீ சாய் சங்கட மோசகாய நமக. ஓம் ஸ்ரீ சாய் பாதுகாப்பு கராய நமக. அர்த்தம் இதுக்கு விளக்கம் என்னன்னா, வழிகாட்டுபவரே உங்களுக்கு வணக்கம். மார்கபந்துனா வழிகாட்டு. அப்புறம் தொலைந்ததை மீண்டு தருபவரே உங்களுக்கு வணக்கம். அப்புறம் மன அமைதி தருபவரே உங்களுக்கு வணக்கம். பிரச்சனைகளை அகற்றுபவரே உங்களுக்கு வணக்கம். பாதுகாப்புக்கு துணையாக இருப்பவரே உங்களுக்கு வணக்கம். இதுதான் இந்த மந்திரத்தினுடைய பொருள். இந்த மந்திரத்தை சொல்லிட்டு வாங்க. இந்த ஜெப முறை எப்படி சொல்றாங்கன்னா, எப்படி ஜெபம் பண்றது அப்படின்னா, காலையில மாலையில தலா 21 முறை இந்த மந்திரத்தை ஜெபிக்கணும். ஜெபம் செய்யும் போது சாய்பாபா படிமத்துக்கு முன்பாக அல்லது படத்திற்கு முன்பாக தீபம் ஏற்றி வைத்துவிட்டு மனதை ஒருமுகப்படுத்தி ஜபித்த பின்பு நான் காணாமல் போனதை, நான் என்னால் காணாமல் அடிக்கப்பட்டதை, என் வீட்டிலிருந்து போய்விட்ட காணாமல் போன அந்த மனிதரை திரும்ப கொண்டு வாருங்கள் சாய் பாபா, நீங்களே அருள் செய்ய வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து கொண்டு அதை இந்த மந்திரத்தை சொல்லலாம். விருப்பம் இருந்தா இந்த மந்திர ஜெபம் முடித்த பிறகு அந்த தண்ணி இருக்கு இல்லையா, அந்த தண்ணி வீட்டு வாசல் முன்னாடி தெளிக்கிறது, வீடு முழுக்க தெளிக்கிறது. அப்படி தெளிச்சோம்னாக்கா கண்டிப்பா காணாம போன பொருளோ அந்த காணாமல் போன அந்த நபரோ திரும்ப வருவார் அப்படிங்கிறது நிச்சயம். இந்த முறையை நம்பிக்கையோட 9 நாட்கள் தொடர்ந்து செஞ்சுட்டு வாங்க. காணாமல் போன மனிதர் அல்லது பொருள் அது குறித்த தகவல் கண்டிப்பா சுவடு அல்லது மீட்பு அது கொண்டு வந்து, அதாவது சுவடுன்னா ஏதாவது பேப்பர்ல உங்களுக்கு இங்க இருக்கிறத காமிச்சு கொடுத்துரும். சாய்பாபாவுடைய அருள் கண்டிப்பா கிட்டும். அந்த அந்த நபர் வந்து நம்மளோட அன்பா இருப்பாரு. அந்த பொருள் வந்து நமக்கு நல்லா ஐஸ்வர்யம் தரும் அப்படிங்கிறது நிச்சயம். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில சந்திப்போம், சிந்திப்போம், செயல்படுவோம், வெற்றி பெறுவோம் என்று சொல்லி, உங்களுக்கு தேவையான ஏதாவது கமெண்ட், இந்த மாதிரி மந்திரங்களோ ஏதாவது பரிகாரமோ இந்த பிரார்த்தனை இருந்தா கமெண்ட் பாக்ஸ்ல தெரிவிங்க. அது அடுத்தடுத்து வரக்கூடிய பதிவுல அதுக்கான பதிலை சொல்லப்படும். ஜெய் சாய்ராம்.